நூற்றாண்டு கண்ட R S S இயக்கம் அதிமுக வழிநடத்தினா என்ன தப்பு அப்படின்னு எல்முருகன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. அதே நேரத்தில்.
அதாவது அதிமுகவை இதை விட வேற யாருமே கேவலப்படுத்த முடியாது. எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மாபெரும் மனிதர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான நிலைப்பாட்டை தெள்ள தெளிவாக பொதுவெளியில் பேசியிருக்கார். R S S என்கின்ற இயக்கத்தினால் இந்த மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது, சமூகத்தில் அச்சுறுத்தை அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவர்கள், மத நல்லிணக்கத்திற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடியவர்கள்னு அந்த பொன்மொழிகளை உதிர்த்த எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த ஒரு கட்சி மறைந்த ஜெயலலிதா அம்மையாரால் வார்த்தெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு மாபெரும் இயக்கமாக தொடர் வெற்றிகளை பெற்ற ஒரு கட்சி. இன்றைக்கு அந்த கட்சியை R S S வழி நடத்துதுன்னு சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களையும் எதிர்க்கட்சி தலைவரையும் நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நான் அவர் ஒரு கண்டனமாக தெரிவிச்சிருக்கணும். இது அண்ணா அண்ணாவின் கொள்கையை பின்பற்றின கட்சி, பெரியாரின் கொள்கையை பின்பற்றின கட்சி, எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த கட்சி, மறைந்த ஜெயலலிதா அம்மையாருடைய உழைப்பால் வந்து கட்டி காக்கப்பட்ட கட்சி. இப்படிப்பட்ட கட்சியை வந்து நீங்கள் R S S தான் எங்களை உருவாக்குனா வழி நடத்துதுன்னு சொல்கிறது எங்களுக்கு கேவலம்னு அவங்க சொல்லியிருக்கணும். அவங்க யாருமே சொல்லாமல் இருந்தது வேதனைக்குரிய விஷயமா பார்க்க.